திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் செய்த தரமான சம்பவங்கள், முக்கியமா இதை பற்றி பல போட்டோக்கள் அடங்கிய ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ட்விட்டர்ல வெளியிட்டிருக்காரு. அதாவது என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். இன்றைய தினம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் தமிழ்நாடு விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கள் இயக்கம் இணைந்து நடத்திய கள் விடுதலை கருத்தரங்கத்தில் அமமுக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்கள் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் அண்ணன் திரு ரவி பச்சமுத்து ஆகியோருடன் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி. பல ஆண்டுகளாக கள் குறித்து விழிப்புணர்வை தமிழகம் முழுவதும் ஏற்படுத்தி கல்லுக்கான தடையை நீக்க தொடர்ந்து முயற்சித்து வரும் ஐயா கல் நல்லசாமி அவர்கள் இந்த கருத்தரங்கத்தை சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தது பெருமைக்குரியது. தமிழகத்தில் 18 வயதுக்கு மேல் உள்ளவர்களின் மக்கள் தொகை 5.8 கோடி. இன்று தமிழகத்தில் மது குடிப்பவர்களின் எண்ணிக்கை 1,10,00,000 பேர் என்று ஒரு ஆய்வறிக்கை கூறுகிறது. தமிழகத்தில் தனியார் மதுக்கடைகள் இருந்தபோது கூட இத்தனை பேர் மதுவுக்கு அடிமையாக இல்லை. இன்று அரசாங்கமே மது விற்பனை செய்கிறது. மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் உடல்நலக் குறைவு, வேலைவாய்ப்பு இழப்பு என இதனால் தமிழகத்துக்கு ஏற்படும் உற்பத்தி திறன் இழப்பு ஆண்டுக்கு 87,000 கோடியாக இருக்கிறது. தமிழகத்தில் டாஸ்மாக் மது விற்பனையால் பொதுமக்களுக்கு இழப்பே தவிர சாராய ஆலைகள் நடத்துபவர்களுக்கு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மட்டும்தான் லாபம் கிடைக்கிறது. கள் விற்பனை இருந்த காலத்தில் பொதுமக்கள் இத்தனை பேர் மதுவால் உடல்நலம் பாதிக்கப்படவில்லை. ஆனால் இன்று கோடிக்கணக்கானவர்கள் மதுவுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். செயற்கை வேதிப்பொருள்களால் தயாரிக்கப்படும் மது பொதுமக்களுக்கு பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதனை தடுக்கவும் மதுவுக்கு அடிமையானவர்களை மீட்டெடுக்கவும் மீண்டும் இயற்கையான கள் விற்பனைக்கு அனுமதி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. திமுக ஏன் கள் விற்பனைக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள் என்றால், டாஸ்மாக்கில் விற்கப்படும் மதுவை உற்பத்தி செய்யும் சாராய ஆலைகளை நடத்துபவர்களே திமுகவினர் தான். கள் விற்பனைக்கு அனுமதி கொடுத்தால் அவர்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படும் என்பதற்காக கள் தடையை நீட்டித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சில திமுகவினருக்காக கள் உற்பத்தி கெட்டு போகாமல் பிற பகுதிகளுக்கு கொண்டு செல்லும் போக்குவரத்து வசதிகள் உள்ளிட்டவற்றை காரணமாக கூறி தமிழகம் முழுவதும் இருக்கும் விவசாயிகள் பலனடையும் கள் விற்பனைக்கு தொடர்ந்து தடை விதிக்கிறார்கள். இவற்றிற்கான திட்டங்கள் தீட்ட 3 மாதங்கள் போதும். ஆனால் திமுகவுக்கு மனதில்லை. கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக ஆளுநரை சந்தித்து கள் விற்பனை குறித்த ஆவணம் ஒன்றை தமிழக பாஜக சார்பாக வழங்கினோம். ஒரு பனைமரத்திலிருந்து 164 பொருட்களை தயாரிக்க முடியும் என்பது குறித்தும், பனைமரங்கள் மூலம் தமிழகத்தின் பொருளாதாரம் எத்தனை பெரிய வளர்ச்சியடையும் என்பது குறித்தும் அந்த ஆவணத்தில் தெரிவித்துள்ளோம். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது தமிழகம் முழுவதும் இயற்கையான கள் விற்பனை தொடங்கப்படும். டாஸ்மாக் மதுவுக்கு அடிமையாக இருக்கும் இளைஞர்களை மீட்பதிலும் விவசாயிகள் கள் விற்பனை மூலம் பொருளாதார வளர்ச்சி பெறவும் நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் அப்படின்னு இந்த கல் மற்றும் இந்த கல்லினால் செய்யப்படும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஆதரவாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் உறுதிமொழி வந்து எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கல் விடுதலை கருத்தரங்கம் தமிழகம் முழுவதும் நடைபெற வேண்டும். பனைமரங்கள் குறித்த புரிதல் இல்லாத இளைஞர் சமுதாயம் பனைமரத்தின் பயன்களையும் அது எத்தனை பெரிய பொருளாதார சக்தி என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி இளைஞர்கள் விவசாயத்தின் பக்கம் வருவதற்கும் இந்த கருத்தரங்கம் உதவி செய்யும் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இந்த கல் மற்றும் பனை மரங்களால் ஏற்படும் நன்மைகள், பனங்கள் மற்றும் தென்னங்கள், அதாவது கல் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பிற்கு அவ்வளவு நல்லது, அதனால் ஏற்படும் நன்மைகள், அது அந்த பணம் வெல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பனங்கல் கல்லால் ஆகக்கூடிய வெல்லம் வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது, சுகர் ஏறாது, இது மாதிரி பல நன்மைகளை இந்த பனங்கு மரங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்குங்க. ஆனால் இந்த திமுகவுடைய சுயநல அரசியல், இந்த சுயநல உங்களுடைய பொருளாதாரம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக இந்த கல் தொழிலையே முற்றிலுமாக முடக்கி விட்டுருக்காங்க. இதனால பல இடங்களில் பனை மரங்கள் வந்து அழிந்து கொண்டே இருக்கின்றன. கண்டிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது இந்த கல் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். இதனால ஏற்படும் தொழிலாளர்கள் வந்து இதனால பயனடைவார்கள் அப்படிங்கிறத நம்ம annamalai அவர்கள் உறுதியளித்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.